அடுத்து நீங்க கேட்ட கேள்வி என்ன சார் அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறது ஆக்சுவலா நாங்க நைன் ஓ கிளாக் கால் தான் பிளான் பண்ணோம் எல்வி வி பிரசாத் ஸ்டுடியோல வந்து கேட்கும்போது அந்த டைம் என்ன பண்ணோம்னா அங்க இல்ல அவைலபிலிட்டி இல்ல மூன்று மணி நாங்க முன்னாடியே இது வந்து இன்னைக்கு நான் இங்க உட்கார வேண்டியது அஞ்சாம் தேதி உட்கார்ந்துருக்கோம் இங்கே நாங்க ஏற்கனவே இரண்டு முறை இதை தள்ளி போட்டுட்டோம் ஏன்னா சில காரணங்கள் டெக்னிக்கல் டிஃபிகல்டிஸ் எல்லாம் இருந்தது சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணோம் அஞ்சு ஆரம்பிக்கலாம் போது அதுக்கு முன்னாடி மாசம் ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம் சரி அதுக்கப்புறம் அஞ்சு போட்டோம் கம்ப்யூட்டர்ஸ் ஏதாவது மனிதர்கள் வேலையை பார்க்கலாம் அவுட் அப்படின்ற ஒரு பெரிய முடிச்சுட்டு நான் நீங்கள் காப்பி பண்றீங்க கன்வர்ஷன் பண்றீங்க அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு போய் உள்ள ஒர்க் பண்றீங்க எடிட்டிங்ல எடிட்டிங்ல முடிச்சு கடைசியா கலர் ரீடிங்ல வந்து உங்களுக்கு ரெண்டர் பண்ணி அவுட்டு தருவாங்க எடிட்டில் ஒரு ரெண்டர் போகும் கலர் ரீடிங்ல ஒரு ரெண்டர் போகும் அதை முடிச்சுட்டு அவுட் ரெண்டலா பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படம் ஒரு முழு நீள திரைப்படம் ரெண்டர் ஆகி அவுட் வரத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தா ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆயிடும் இப்ப எல்லாம் நிறைய பேர் சொல்லும்போது உங்களுக்கு கேள்விகள் வரலாம் ஏன் முரண்படா பேசுறாங்க நாற்பத்தி எட்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்களுடைய மனிதர்களுடைய வேலையை முடிச்சிருப்போம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எங்க அந்த மிஷின் டைம் கொடுக்க போறோம் ஏன்னா மிஷின் எவ்வளவுதான் அட்வான்ஸா மிஷின் வச்சாலும் ஒரு ஃபுல் மூவி நீங்க போட்டீங்கன்னா அது தான் செய்யும் அது எதுவுமே பண்ண முடியாது இந்த கேள்விகளுக்கு எல்லாம் இன்னும் எங்ககிட்ட விலை இல்லை நாங்க எதையுமே பிராக்டிஸ் பண்ணல சார் நான் ரொம்ப ஹானஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறேன் ஹானஸ்டா வரணும் அதாவது நிறைய பேர் இங்க வந்து கேட்டாங்க என்ன சார் நான் எப்படி சார் நடிப்பாங்க என்ன பண்ண போறீங்க டெக்னீஷியன்ஸ் எல்லாம் நடிக்கலன்னா என்ன பண்ணுவாங்க நடிப்பாங்க ரெண்டாவது ஓரளவுக்கு சில மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா இந்த இந்த திரைப்படத்துக்கு அது அழகு நான் எடுத்துக்கிறேன் பரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில பேருக்கு பரு அழகா இருக்கும் இல்லையா இந்த மிஸ்டேக் நான் சொல்லுவேன் கை காட்டி சொல்லுவேன் நான் மிஸ்டேக் பண்ண ஆனா நாற்பத்தி எட்டு நான் படம் முடிச்சேன் அப்படின்ற ஒரு பேர் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன் இன்னைக்கு வரைக்கும் கேள்விதான் இந்த கேள்விக்கு பதில் தேடுறோம் சார் சொன்ன மாதிரி நான் சாரை போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம் வந்து சார் இப்படி ஒரு விஷயத்த நான் கேள்விப்பட்டது இல்லை நான் நாற்பது நாப்பத்தஞ்சு வருஷமா இருக்கேன் இந்த துறை துறையில பல பேர் வருஷ கணக்கா எடுக்கிறாங்க நீங்க இது அப்ரோச்சே பெரிய ரிஸ்க் அது நீங்க இல்ல முதல்ல உங்க ப்ரொடியூசர் சாருக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும் அப்படின்னாரு உண்மைதான் ரிஸ்க்கு பைசா போட்டிருக்காரு இப்ப நாளைக்குதான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் நாளைக்கு ரெண்டு நாள்ல தான் அது எல்லாமே முழுமையடையும்

உலகத்துல அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது இன்னும் ரெண்டு நாள் அது பெருமையா இன்னைக்கு பேச வேண்டாம் இரண்டு நாள் அதை சொல்ல முடியும் நாம தான் பண்ணோம் தமிழர்களான நம்ம இந்த விஷயத்தை எடுத்து பண்ணோம் அப்படின்றதுல பெருமிதம் கொள்ளலாம் இல்ல அதுக்கு கிண்ணஸ் ஒத்துக்கிட்டாங்களே உங்களுக்கு ஏன் ஒத்துக்கலாம் எதுக்கு சார் சுயம்பரம் கிண்ணஸுக்கு சுயம்பரம் வந்து வெறும் ஷூட் மட்டும்தான் சார் பண்ணாங்க அதை நான் ரெக்கார்ட் முடிக்கணும்னா நான் இருபத்தி நாலு கம்மியா பண்ண பண்ணலாம் எனக்கு இப்படி ஒரு புது முயற்சி ரெக்கார்ட் பண்ணணும்ன்ற ஆசை சார் அந்த படத்துல வந்து சுயம்பரம் படத்துல இங்க இங்க சுயம்பரம் படத்துல வந்து உங்களுக்கு சாங் எல்லாம் இருந்தது ஆர்டிஸ்ட் எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் சோ அவங்கலாம் வந்து டக்கு டக்குன்னு பண்ணிடுவாங்க உங்களுக்குள்ள சாங் இருக்கா அதே போல எல்லா புதுமுகமும் சொல்லியிருக்கீங்க சீரியலுக்கு போனாவே ஒரு சீன் ஒரு நாள் எடுத்துட்டு இருப்பாங்க சார் நீங்க எப்படி பண்ண போறீங்க ஆர்டிஸ்ட் அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்களா சார் முதல் கேள்வி சாங் இருக்கான ஒரு சாங் இருக்கு சார் நாளைக்கு நாளைக்கு நாளைக்குல இருந்து அந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள ரெக்கார்டிங் ஆயிடும் இரண்டாவது நீங்க சீரியல் வந்து நான் டிவியில இருந்துருக்கேன் சார் நான் எனக்கு தெரியும் சீரியல்ல வந்து இப்ப நீங்க படத்துல பாத்தீங்கன்னா சீன்ஸ் கணக்கு ரெண்டு சீன் நாலு சீன் நாலு இல்ல அஞ்சு வரைக்கும் மேக்சிமம் போவாங்க இப்ப எல்லாம் அஞ்சுலாம் போக ஆரம்பிச்சுட்டாங்க சீரியல் பொறுத்த வரைக்கும் எபிசோட்ஸ் கணக்கு மூன்று எபிசோட் ரெண்டு எபிசோட் மூணு எபிசோட் டார்கெட் நானும் சீரியல் பண்ணிருக்கோம் தொலைக்காட்சிக்கு நாலு எபிசோட் டார்கெட்னா இரண்டு மணி நேரம் கண்டென்ட் அன்னைக்கு நிறைய ரியாக்சன்ஸ் இருக்கும் சீரியல்ல பாத்தீங்கன்னா ஏன்னா அந்த அந்த டைம் கன்ஸ்டன்ஸ் காது இவங்க பேசுவாங்க அவங்க காட்டுவாங்க அந்த மாதிரி இருக்கும் சீரியலையும் அதையும் கம்பேர் பண்ண முடியும் நான் பண்றது திரைப்படம் தான் இவங்க எல்லாம் சீரியல் இருந்து எடுத்திருக்கேன் இவங்க ஆக்ட்ரஸ் சீரியல் ஆக்ட்ரஸ் நடிகர்கள் ஓரளவுக்கு ஏன் சீரியல் இருந்து அவங்களை தேர்ந்தெடுத்தேன்னா ப்ராம்டிங்க்கு பழகணும் சீரியல்ல மோஸ்டா பாத்தீங்கன்னா டயலாக்லாம் வந்து ப்ராம்டிங்ல வந்துட்டே இருக்கும் கேட்டு கேட்டு பேசுவாங்க நான் ஒரு ப்ராம்டிங் தான் ட்ரெடிஷனல் ப்ராம்டிங் இல்லாம நான் ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு இப்படிதான் பண்ண போறோம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் ப்ராம்டிங் நீங்க பண்ணும்போது ஓவர் ஆயிடும் நம்ம மைக் வந்து லைவ் மைக் போறோம் ஓவர் ஆயிடும் அதுக்கு என்ன செஞ்சால் அந்த ப்ராம்பிங் நான் சொன்னதுக்கு அப்புறம் நான் தான் பேச போறேன் அந்த டோன் வேரியேஷன்ஸ் மாடுலேஷன்ஸ் எல்லாம் நான் பேச போறேன் ஏன்னா என் மைண்ட்ல தான் கையில கிடையாது அப்போ அத அவங்க எப்படி எடுத்து பேசணும்ன்றது அவங்க சொல்லி கொடுத்துருக்கேன் பண்ணுவோம் அதெல்லாம் நம்ம இன்னொன்னு இதே லைட்டிங் கேமராமேன் மேன் எடிட்டிங் போய்ட்டு அதை நீங்க கொடுக்குறீங்க அதை கட் பண்ணி அவங்க கொண்டுகிட்டே இருப்போறாங்க வைஸ் கேமராமேன் லைட்டிங் மாத்திக்கிட்டே இருக்கணும் இது வந்து பே பண்ணறதுனால இருட்டாக வச்சு எடுக்க போறீங்க ஒரே லைட்டிங்ல ஆல்மோஸ்ட் அது நான் இன்னைக்கு ரகசியமா இருக்கிறது நல்லதுன்றது இப்போ ஒரு சப்தம் ஒரு படம் வந்து சப்தத்திலே என்ன கேட்டீங்கன்னா நீங்க தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணீங்கன்னா திகில் மூவி டிகிரியில நீங்க ஒரு பயத்தை எப்படி காட்டுறீங்கன்றதுதான் சாதஞ்சா அதுல பேயை கொண்டு வரணுன்ற அவசியங்களா நான் கொண்டு வரேன் நீங்க நான் அது ஒரு கான்பிடென்டா சொல்ல முடியும் இது சரியா வரும் இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பயம் காட்டினாங்க ஏன்னா இப்போ வர படம் எல்லாம் பேய் கலந்த காமெடி ரெண்டு ஜானரை மிக்ஸ் பண்ணிதான் கடந்த ஒரு பதினைந்து பதினேழு வருடமா படம் வந்துட்டு இருக்கு நான் பார்த்த அந்த உருவம் நான் பார்த்து பயந்த உருவம் பதிமூணாம் நம்பர் வீடு இதெல்லாம் நான் சின்ன பையன் அதெல்லாம் பார்த்து பயந்துருக்கேன் அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டைல ஃபர்ஸ்ட் ஆஃப் கண்டிப்பா இருக்கும் சார் இப்ப பார்த்திபன் சார் எல்லாம் இது மாதிரி படம் எடுத்திருக்காங்க முயற்சி பண்ணிருக்காங்க ஆனா படம் சக்சஸ் பண்ணி கூட நிறைய கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் சொன்னது இது வந்து ஒரு பொய்யான விஷயம் பண்ணிட்டாரு அதை வந்து பொய்யா பரப்புறாங்கன்னு சொல்லிட்டாங்க ஒருவேளை நீங்க வந்து ஃபார்ட்டி ஹவர்ஸ் கேட்டு இருக்கீங்க சில விஷயம் ஏதாவது கான்ட்ரஸ்ட் போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க இல்ல ஏதாவது வந்து நீங்க உங்களுக்கு உங்களை தவறா சொன்னாங்கன்னா இல்ல நம்மள ஏமாத்தி யாரு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து என்னன்னா அதுக்கு வந்து நம்ம புல் ஃபுட்டேஜ் கொடுக்கணும் தனியா எக்ஸ்ட்ரா ரெக்கார்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல கேமரா வச்சிருப்பாங்களா சார் வேர்ல்ட் ரெக்கார்ட் டீம் கூடியே இருக்காங்க இல்ல இருக்காங்க சார் அவங்க கூட அந்த டைம்ல இருந்தாங்க மேக்கிங் இருக்கு மேக்கிங் ஆ அவங்க இங்க தெளிவா சொன்ன விஷயம் இன்னைக்கு வரும்போது அவங்க இங்க சொன்ன விஷயம் இப்ப தான் கால் பண்ணாங்க பேசிட்டு தான் வந்தோம் இல்ல அவங்க ரொம்ப தெளிவா பேசுறாங்க அவங்க சொன்னது நீங்க முடிச்ச அந்த ஒரு செகண்ட் ஸ்கிரீன் ஆனா ஆக்சுவலா இது சென்சார் என்ன சொன்னாங்க யாருக்கும் அளவுல டெக்னீஷியன் தான் சொன்னாங்க சென்சார் கிட்டயும் பேசிருக்கோம் அந்த ஒரு செகண்ட் மட்டும் உள்ள வந்துட்டு போயிடுவாங்க ஏன்னா அவங்க பப்ளிக் அவங்களும் பப்ளிக் தான் ஒரு செகண்ட் தான் சர்டிபிகேட் தருவான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இல்லன்னா இல்லைன்னு சொல்லிட்டாங்க சோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்துல நீங்க எல்லாம் வெளியே இருப்பி மீடியா அலோவ் பண்ண முடியுமான்னு தெரியல இருந்தாலும் அன்னைக்கு அவங்க முன்னாடி திரையிடும் பொழுதுதான் சர்டிபிகேட் வரும் ஏமாற்ற வேலை இதுல எதுவுமே இருக்க போதுல இதை மீறி பேசுறவங்களை பத்தி ஏதாவது சார் நல்லது கெட்டது அப்படின்னு எடுக்கும்போது நல்லவங்களும் இருக்கிறாங்க கெட்டவங்களும் இருக்காங்க நம்ம அதை பெருசா போட்டு குழப்பிக்க தேவையில்லை என்ன பண்ணாலும் பேசுவாங்க சார் எவ்வளவு பெரிய இடத்துக்கு போனாலும் சரி கீழே இருந்தாலும் பேசுறவங்க பேசுறவங்க அதோடைய வேலை அவங்க வேலை பண்றது நம்மளுடைய இது வந்து போர் கே தானே ஷூட் பண்றாங்க ரெண்டரை எடுக்கிறதுக்கே நாற்பத்தி மணி நேரம் ஆகும் இது எத்தனை அவர்ஸ் படம் சார் டூ அவர்ஸ் படம் முதல் கேமரால இருந்து காப்பி பண்றதுல ஒரு நாள் ஆகும் அப்புறம் டோட்டலா அவுட் எடுக்கிறதுக்கு

வந்துட்டு போயிட்டா நாலு பேர் வந்தாங்க போனாங்க வந்தாங்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அவங்க இதுதான் நான் பண்ண போறேன் நீ யார் என்ன கமாண்ட் பண்ண உங்க வேலை என்ன டேரக்டர் நீ வந்து என்கிட்ட அதை சொல்லாதன்ற மாதிரி ஆட்டிடியூட் எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க எனக்கு அதனால ஃப்ரெஷ் சார் சொன்னாரு கரெக்டா சொன்னாரு ஏன் அந்த யங் பிளட்ஸ் எடுத்தோம்னா அவங்க துடிப்பா இருக்காங்க நம்ம சொல்றதை கேட்போம் சோ இப்ப எடிட்டர் நான் அவரும் நிறைய டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் போர் கேல டூ கேல தான் போக போறோம் நாங்க நான் சில விஷயங்கள் ரகசியமா வச்சுக்கிறது நல்லது நாங்க சில சாப்ட்வேர்ஸ் யோசிச்சிருக்கோம் அந்த சில சாப்ட்வேர்ஸ்ல எடிட் பண்ணி அவுட் எடுத்தா பாஸ்ட் தான் அதான் இந்த ஒரு சாரி ஒரு வருட காலம் இதுதான் நான் பண்ணேன் எந்த சாப்ட்வேர்ல எடிட் பண்ணலாம் அவுட் எப்படி வரும் என்ன மிஷின் யூஸ் பண்ணலாம் உலகத்திலேயே அட்வான்ஸான மிஷின் எடுத்துட்டு வரும் இது வரைக்கும் நான் சொல்றேன் ஏன்னா இது ஒரு ரெக்கார்ட் மூவி நான் சொல்லி முடிச்சு யாராவது கேட்டுட்டு நாளைக்கு போய் நாற்பத்தெட்டு கண்டென்ட் வந்து யாருக்கும் தவலை கிடையாது ரெக்கார்ட் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன நாளைக்கு ஏதோ சின்ன முயற்சி எடுத்துட்டு வந்தாலும் ரெக்கார்ட் ஆகிடுது இல்ல சோ நான் அவ்வளவு க பட்ட கஷ்டத்தை யாராவது பட்டுட்டு வரட்டும் அவங்க ரெக்கார்ட் பண்ணட்டும் நான் வாழ்த்துறேன் என்னைக்குமே எல்லிக்குமே வல்லவனுக்கு வல்லவன் உலகத்தில் உண்டு சொல்லுவாங்க என்ன ஒருத்தர் முயற்சி பண்ணி முறியடிக்கிறானா நான் வாழ்த்துவேன் வசேன்

சார்சல் பண்ண கூட பண்ண யார் வேணா பண்ணலாம் பண்ண யார் வேணா பண்ணிட்டு போவாங்க நீங்கிஸ் குடுத்துட்டு கூட்டு பாசிபிள் இல்லையா நான் ரிஸ்க் தான் எடுக்கிறேன் நானும் ரிஸ்க் தான் எடுக்கிறோம் பாப்போம் எப்படி வருதுன்னு தெரியல இல்ல சார் என்னுடைய முயற்சி வந்து அதாவது பதினைந்து வருட காலம் என்னுடைய திரைப்பயணம் சார் பதினஞ்சு வருஷம்ன்றது ரொம்ப பெரிய டைம் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன் நிறைய நிறைய இடத்துல ஒர்க் பண்ணிருக்கேன் நிறைய கதைகள் வெளியே போயிடுச்சு திருடு போயிடுச்சு இது நான் இன்னைக்கு சொல்லக்கூடாது நான் ரெண்டு மூன்று படங்கள் சாதித்து குடிச்சோம்னே நான் சொல்லுவேன் நான் படத்தோட பேரு சொல்லியா ப்ரூஃப் இருக்குல்ல அதுமே ரொம்ப அடி வாங்கி ஒரு கட்டத்துல என்ன பண்ண போறோம் லைஃப்ல ஏன்னா நான் வந்து வேற துறையில இருந்து வந்திருக்கேன் ஐடியில இருந்து வந்திருக்கேன் அங்கேயே இருந்தா அந்த பதினஞ்சு வருட காலம் எனக்கு வந்து கோப்பப்பா இருக்குமே நான் விட்டுட்டேன் இந்த கேள்வி எல்லாம் வரும்போது ஏதோ ஒரு விஷயம் பண்ணு ஜஸ்ட் நான் ஒரு படம் பண்ண இன்னைக்கு புதியவர்கள் வச்சு உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்வி அந்த கேள்வி எனக்குள்ள ஒரு சில வருடங்கள் முன்னாடிதான் வந்தது ஒரு நாலு வருஷம் முன்னாடிதான் என் ஃபிரஷ் இவன் வந்து டெபியூ டீம் டெபியூ ஆனா வாங்க மாட்டேன் எதார்த்த உண்மை நீங்க டெபியூட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு படம் ரிஜெக்ட் ஆகுது நான் எப்படி எங்களை ப்ரூவ் பண்ண முடியும் உங்களுக்கு தெரியும் நீங்க இந்த மாதிரி ஒரு ஆயிரம் ப்ளஸ் மீட் ஆயிரம் பேர் பேட்டி எடுத்திருப்பீங்க எப்படி சார் படத்தை நாங்க எங்களை படம் நல்லா எடுக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னா தயாரிப்பாளர் எப்படி என்ன நம்புவாரு ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி எப்படி என்ன நம்பி செலவு பண்ணுவாரு என்ன நம்பி எப்படி ஆக்டர்ஸ் வருவாங்க சரி நான் படம் முடிச்சிட்டேன்னு எடுத்துக்கிட்டோம்னா வாங்கவே மாட்டேன்றாங்க சார் நிறைய படம் என்னுடைய சத்துல நிக்குது பிசினஸ் ஆகாம சாருடைய படம் ஓன் ரிலீஸ் பண்ணாங்க அப்போ தயாரிப்பாளர்கள் முன் வந்தும் வாங்குற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் முன் வரலன்னா போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் தானே ரெண்டு நாள் நாளைக்கு இந்த ரெண்டு நாளைக்கு இந்த மூன்று மாதத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார் சின்ன பட்ஜெட் அப்ப சார் எதுக்கு மெயினா ஒத்துக்கிட்டா சின்ன பட்ஜெட் பிரைமரியா ஓகே இது பண்ண முடியுமா என்ன நடந்தாலும் அந்த ரெண்டு நாளுக்குள்ள தானே நான் எதுவுமே ரிஹர்சல் பண்ணல பண்ண எனக்கு பட்ஜெட் ஆகும் எல்லாமே ஆன் ஸ்பாட்ல பண்றேன் எடிட்டா இருக்கட்டும் கேமரா எல்லாமே அன்னைக்கு தான் எடுக்கிறேன் என்ன நடந்தாலும் சரி சார் எவ்வளவு பெரிய ஆரியலக்ஸா கேமரா ரெட்டு என்ன எடுத்துட்டு வந்தாலும் ரெண்டு நாள் தானே எங்களுக்கு செலவு சோ அந்த செலவுக்குள்ள என்ன நான் நெருபிக்ன்றை எடுத்து முயற்சி செய்றோம்ListData ப்ரொடிசர் இப்போ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பணம் எடுக்கணும்னா போட்ட பணத்தை எடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க நீங்க என்ன 48 hoursல இறங்கிட்டீங்க அதுக்குள்ள அதிக பணம் வச்சிருக்கீங்களா என்ன தமிழ்நாட்டில் ஈடின்னு ஒரு சுத்திட்டு இருக்குது கல்ங்க நீங்க ட்ரெய்னிங் எடுத்து போறீங்க நீ கம்பெனி எடுத்து போறேன் இரண்டாவது இதுல புது முயற்சி

ஒரு அளவுக்கு இது ஒரு பேசப்படும் இருக்குமா நாற்பத்தி எட்டு பண்ணியிருக்காங்க நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் செட்டிங் இருக்கும் அட்லீஸ்ட் அந்த எக்ஸ்பெக்டேஷன் செட்டிங் அட்லீஸ்ட் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலில் போறதுக்கான பணியாக இருக்கலாம் யோசிக்கிறேன் சார் இப்ப என்னன்னா ரெண்டு நாள் எடுத்து வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் சோ அதனாலதான் நீங்க ஒத்துக்கணீங்களா பணம் கம்மியா இருக்கு சரி அது இல்லாம வந்து ஆர்ட்டிஸ்ட் வேல்யூ கம்மி நம்ம பண்ணி நம்மள ஈரோ வச்சு பண்ணிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணீங்களா இது ஜென்ரலா பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து ஒரு ரீசனபுளான இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுது இது கண்டிப்பா இது வந்து நான் மத்தவங்க சொன்ன மாதிரி ஒரு முப்பது நாற்பதுல முடிக்க முடியும் இதுக்கும் ரீசனபுளான காஸ்ட் இருக்கு இதுக்கும் கண்டிப்பா இதுல கேமரா ஆகட்டும் டெக்னிக்கல் ஆகட்டும் சேலரி ஆகட்டும் இதுக்கு முன்னாடி மூணு மாசம் வந்து செலவு ஆகட்டும் ஸ்கிரிப்ட் டெவலப்மெண்ட் ஆகட்டும் பீப்புள் எல்லாரும் போய் பார்க்கறதாகட்டும் டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும் எல்லாமே வந்து இதுக்கான காஸ்டிங் கண்டிப்பா இருக்கு நம்பர் டூ பார்த்தீங்கன்னா பேசிக்கலாம் எனக்கு இருக்க பேஷன் பட் முயற்சிக பண்ணிகிட்டே இருக்கும் என்ன ஒரு ரெண்டு டேரக்டர் பாத்துருக்காங்க என்ன கதை சொல்லிட்டு போயிருக்காங்க பெரிய டேரக்டர் இருக்காங்க அவங்களுடைய பட் இருந்தாலும் ஒவ்வொரு ஸ்டெப்பான எடுத்து வச்சுட்டு வரோம் இதை வந்து வேர்ல்டு கார்டினும் போது இது எனக்கான ஒரு ரொம்ப ஆவல் ஜாஸ்தி தோணுச்சு ஒரு இன்கொசிவ் தோணுச்சு ஒரு ஆறு பண்ணி தான் பாப்போமே அப்படின்னு எண்ணம் தான் இப்ப வந்து ஒரு நாள் ஷெடியூல் எடுக்கனாவே காஸ்டியூம்ஸ் எல்லாம் மாத்தி ஆகணும் அதுல ஒரு பாட்டு வேலை இருக்கு சரிங்களா இவங்க காஸ்டியூம்ஸ் எல்லாம் மாத்துவீங்களா இல்ல ஒன் டே ஸ்டோரியா அது என்ன அது ஸ்டோரி வந்து நிச்சயமா கான்பிடண்டா நல்லா சொல்ல முடியும் ஒழுங்கா நாங்க ஒழுங்கா பண்ணோம்னா கரெக்டா நாங்க மைண்ட்ல இருக்கிறது வெளியே கொண்டு வந்தோம்னா இது ஒரு புது ஸ்டோரியா இருக்கும் சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஸ்டோரி அங்கே டிராவல் ஆகும் நான் லீனியர் தான் பண்றேன் நான் லீனியர் எப்படி கொண்டு வர முடியும்னா என்னுடைய பலமே நான் லீனியர் சப்ஜெக்ட் தான் நார்மலா சார் சொல்லும் போது கூட சொன்னாரு நார்மல் சப்ஜெக்ட் நான் எனக்கு எடுக்க பிடிக்கல ஆரல் அதுல சாங் வந்து ஒரு மான்டேஜ் சாங் மாதிரி தான் வச்சிருக்கோம் பெருசா அதுல டூயிட் அந்த மாதிரிலாம் கிடையாது கதைக்கு ஹீரோயின்ஸ் கதைக்கு ஹீரோ ஹீரோ ஹீரோயின் ரொமான்ஸ் எல்லாம் இது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இருக்கும் செகண்ட் ஹாஃப் நீங்க சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நோக்கி தான் அந்த மொத்த டிராவலும் போகும் அதனால காஸ்டியூம் அந்த மாதிரி தான் ஒன் டே ஸ்டோரியா சார் செகண்ட் ஹாஃப்ல சார்

இதை நான் சரியா பண்ணனா இது பிசினஸ் ஆகவே எனக்கு நான் பிசினஸ் பண்ணுவேன் இதை நான் வந்து நார்மல் மூவியா ஒரு மிட் சைஸ் பட்ஜெட்ல கொண்டு போய் கொடுத்து முடிச்சுட்டு வந்தேன்னா இதே நூத்தி ஒரு படம் எனக்கு வந்திருக்கும் எனக்கு அடையாளம் இல்லை இன்னைக்கு இது எனக்கு அடையாளமா இருக்கு இது பிசினஸும் ஆகும் டோட்டா இன்வெஸ்ட்மெண்ட் அவருக்கு ரிட்டர்ன் அந்த கமிட்மென்ட் தான் நான் கொடுத்தேன் இது ஒண்ணு சார் ரெண்டாவது மியூசிக் இருக்குது பத்தி கேட்டீங்க கரெக்ட் நீங்க சொன்னது புதிய இசையமைப்பாளர்கள் வந்து ஐ மீன் பழைய இசையமைப்பாளர்கள் பண்ணலாம் இங்க நான் சொன்ன அந்த ஒரு பிரச்சனை இருக்கு சார் அவங்கள என்னால கண்ட்ரோல் பண்றதுக்கு சாத்தியமே இல்லை இந்த விஷயத்துக்குள்ள அவங்களை கொண்டு வரதுக்கு நான் முயற்சி செஞ்சேன் சில பேர் கிட்ட பேசிருக்கேன் அவங்க எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கூட காட்டல என்ன வந்து ஒரு ஆளா கூட அப்படி அப்படி நான் சொன்னதை வந்து கேட்டுட்டு இந்த மேடையில் இருக்கிற மொத்த டீம் நாங்க சொன்ன நான் சொன்னதை கேட்டு இன்ஸ்பயர் ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்கலாம் பண்ணலாமா அப்படின்னு இன்ஸ்பயர் ஆன கூட்டம் சார் என்ன உதாசீன படுத்தவங்களை எப்படி நான் திரும்பி பார்க்க முடியும் சார் மியூசிக்கும் அதே அதே சார் மியூசிக்கும் அதே டைம்ல தான் பண்ணுவீங்களா இல்ல முன்னாடி பண்ணுவீங்க இல்ல இல்ல அங்கேயே தான் சார் பண்ணுவோம் சார் மியூசிக் வந்து சார் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு நீங்க ஏதோ ஒரு வெப்சைட்ல போய்ட்டு மியூசிக் நீங்க வாங்கிட்டு கூட பண்ணலாம் நீங்க அதுக்கு மேல பண்ணலாம் அந்த மாதிரி சில பிளான்ஸ் எல்லாம் இருக்கு சார் இது கேள்வி கேக்கு வந்து ஆர்டிஸ்ட் ரிஹர்சல் கொடுக்கலாம்னு சொல்றீங்க வாட் அபௌட் ஆர்ட் டிபார்ட்மென்ட் ஏனா அது கரெக்டா திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும் நல்ல கேள்வி அந்த கேள்வி வந்து கண்டிப்பா எல்லாரும் கேட்பாங்கன்னு எதிர்பார்த்தேன் கேட்டுடிங்க உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி என்னுடைய நான் தொலைக்காட்சியில பேட்டி எடுக்கும் பொழுது இங்க இருக்கிற சில பேர் நான் பேட்டி எடுத்திருக்கேன் என் கிளைன்ஸ் தான் நண்பர்கள் அவங்களா அப்படியே நண்பர்களா மாதிரி வந்தாங்க இந்த பர்டிகுலர் நாங்க பண்ண போற வீடு வந்து இட் இஸ் நாட் அ சினிமா செட் சினிமா செட்ட நான் எடுத்தேன்னா நான் போய் சொல்றேன் அர்த்தம் நான் எடுத்து முன்னாலே முதல் நாள் சினிமா செட்ல பாத்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி சாவி கையில வரும் ஆர்ட் போயிட்டு எல்லா ப்ரிப்பேர் எல்லா போட்டு பண்ணுவாங்க இங்க சினிமா செட்டே கிடையாது லைவா வாடற ஒருத்தருடைய கிளைண்ட்டோட வீடு அந்த கிளைண்ட்டோட வீடு சாரை கூட்டு போய் பேசினேன் பேசும்போது அவங்களுக்கு ஒரு செவன்டி இயர்ஸ் இருக்கும் அந்த அம்மாக்கு அவங்களுடைய சன்னும் அவங்க மருமகளும் வாடற இடம் அந்த வீடு யோசிச்சாங்க யோசிச்சுட்டு சரி பண்ணிக்கலாம் இப்படி ஒரு விஷயம் சொல்றீங்க எனக்கும் அது ஆச்சரியமா இருக்கு பண்ணலான்ட்டு ஒரு வாடற வீட்டுல போகும்போது எனக்கு அந்த செட் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படியே இருக்குன்னா எதையுமே செட் பண்ண போறது கிடையாது எனக்கு அந்த லுக்கும் வேணும் ஒரு டவல் அங்க கிடக்கணும் அங்க வந்து அது கலஞ்சு கிடக்குற லுக் வேணும் நான் எதையுமே போய் இன்னும் சொல்ல போனா ஆர்ட்னு இல்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது சார் வணக்கம் இயக்குநருக்கும் ஹீரோவுக்கும் வந்து உங்களுடைய கான்பிடன்ஸ் ரொம்ப தெளிவா இருக்கு நன்றி சார் ஆனா உங்களுக்கு இருக்கிற கான்பிடன்ஸ் உங்களை நம்பி உங்க கூட இருக்கிற பல பேருக்கு இல்லையே சார் சார் இல்லாம இருக்கிறது நல்லது சார் இன்னைக்கு முயற்சி வரும்போது பொய் சொல்லி ஏமாத்தி ஒருத்தர் நான் கூட்டிட்டு வரல நடக்கிறது நான் எல்லாருக்கிட்டையும் என்ன சொன்னேன் முதல்ல என்ன சொன்னேன்னா சொன்னா ஒருத்தருக்கிட்டையும் சாருக்குமே இன்னைக்கு வந்து சாரு நானும் ஒரு ஹோட்டல்ல மீட் பண்ணி பேசிட்டு இருக்கோம் இதே கேள்வியை சார் கேட்டாரு முடியுமா அப்படின்னு கேட்கும் போது நம்ம பாக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது புடிச்சிருக்கேன் பேசுறீங்க அப்படின்னாரு முடியும்ன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கேன் யாருக்கும் இது இது பண்ணது இல்லைன்னு போது யாருமே தெரியாது நம்ம தெரியாத ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்கோம் அதற்கான விடை இன்னும் இரண்டு நாள் கிடைக்கும் சார் மூணு மாசமா அவங்க கூட பயணிக்கிற அவங்களே உங்களை கால்கள் இல்லாத போகுங்க